வணக்கம். Arivukili TV க்காக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருள் தரு உண்ணாமலை உடனுறை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் சர்வ வல்லமை அருளும் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு நூற்றி எட்டு போற்றிகளுடன் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை நடைபெற்றது.
ஓம் சின்னவா ஓம் அனிமாமலர் பறவை அரசே ஓம் ருத்ரமுனியே ஓம் மந்திர துதி தேவா ஓம் மாமலை சக்தியே ஓம் சர்வவியாபியே ஓம் சங்கரா ஓம் காலனுக்கும் காலா ஓம் கருத்தில் நிறைந்தவனே ஓம் பிறவி பயம் அறுத்தவனே ஓம் நிரந்தரமானவனே ஓம் நியாயம் தருபவனே ஓம் வீரபத்ரனே ஓம் ஆயிரம் நாமமுடையாய் ஓம் மகாதேவா ஓம் நரசிம்மரை குளிர வைத்தவா ஓம் நான்மறையானாய் ஓம் சூலினி உடனுரை தேவா ஓம் அதர்வன காளியை அடைந்தவா ஓம் மந்திரம் ஆள்பவனே ஓம் கம்பத்தில் நிற்பவனே ஓம் கோபக்கணலே ஓம் கூர்நகம் கொண்டவனே ஓம் லிங்கபதியே ஓம் ருத்ரதாண்டவா ஓம் சத்திய துணையே ஓம் சாந்தி அருள்பவனே ஓம் சத்திய சாட்சியே ஓம் சத்திய உருவே ஓம் முத்தொழில் தலைவா ஓம் புவனம் படைத்தாய் ஓம் ஆட்டி படைப்பாய் ஓம் அறம் பொருள் இன்பம் அளிப்பாய் ஓம் அமிர்த அரசே ஓம் சித்தர்கள் சிந்தை புகுந்தவனே ஓம் ருத்ரமூர்த்தியே ஓம் காலகாலமாய் இருப்பவனே ஓம் சிந்தாமணி ஜீவனே ஓம் சித்தாந்த சித்தனே ஓம் பரமாத்மனே ஓம் பரபிரம்மனே ஓம் பரபிரம்ம ஜோதியே ஓம் கைலாசவாசா ஓம் திருபுவனேசா ஓம் நடுக்கம் தீர்ப்பாய் ஓம் நம்பினோர் நலம் அருள்வாய் ஓம் ஏவல் தீர்ப்பாய் ஓம் சூன்யம் அழிப்பாய் ஓம் கொடுமை தீர்ப்பாய் ஓம் எண்ணியது அருள்வாய் ஓம் திண்ணிய நெஞ்சம் தருவாய் ஓம் திடமாய் காரியம் செய்ய வைப்பாய் ஓம் தீயவர் தொல்லை தீர்ப்பாய் ஓம் திருவருள் தருவாய் ஓம் வழித்துணையாய் வருவாய் ஓம் எட்டு திசையும் காப்பாய் ஓம் நஞ்சை புஞ்சை காப்பாய் ஓம் நம்பி வருவோர்க்கு அருள்வாய் ஓம் நமச்சிவாய திருவே ஓம் சிவசூர்யா ஓம் சிவசுடரே ஓம் அட்சரகாரணனே ஓம் ஆதிசிவனே ஓம் காலபைரவரே ஓம் திகம்பரா ஓம் ஆனந்தா ஓம் காலத்தின் வடிவே ஓம் காற்றாய் வருவாய் ஓம் கர்ப்பம் காப்பவனே ஓம் காத்து கருப்பு அழிப்பவனே ஓம் எல்லையில்லா பொருளே ஓம் கல்லாலின் கீழ் அமர்ந்தவனே ஓம் வல்லார் வாழ்த்தும் தேவா ஓம் எல்லாமாய் இருப்பவனே ஓம் மூலகுருவே ஓம் தெவிட்டா தேனே ஓம் விளக்கு தீபத்தில் ஒளிர்பவனே ஓம் அமரர் படை தலைவா ஓம் வான் வைத்தாய் ஓம் மழுதூக்கி சிறந்தாய் ஓம் அழைத்ததும் வருவோனே ஓம் சூலினித்தாயின் சுகத்தோனே ஓம் பிரத்யங்கரா பிராணநாதா ஓம் அம்பலத்தாடும் அரசே ஓம் நகமே ஆயுதமாய் கொண்டாய் ஓம் நலம் தரும் தெய்வமே ஓம் உள்ளத்தில் உறைவாய் ஓம் சிந்தனைக்கினிய செல்வனே ஓம் திருவுக்கும் திருவான தெய்வமே ஓம் யாவையும் யாவருமானாய் ஓம் வேதம் தொழும் வேங்கையே ஓம் வெற்றியை நாடுவோர் உள்ளமே ஓம் நோய் தீர்க்கும் நொடியாய், ஓம் மூவர்க்கெல்லாம் மூலவா, ஓம் மூவர், ஓம் பயம் தீர்க்கும் பரம்பொருளே, ஓம் பக்தர்கள் துயர் தீர்க்கும் மொழியே, ஓம் முக்தர்கள் ஜீவனே, ஓம் முழுவதுமாய் எமை காப்பாய், ஓம் அடியார்க்கும் அடியவா, ஓம் அருட்பெரும் ஜோதி அண்ணலே, ஓம் வெள்ளிக்கு வாழ்வு தந்தாய், ஓம் குருவுக்கும் குருவந்த உயர்ந்தவா, ஓம் பூரண சரபேசா, ஓம் பூரண சரபேசா, ஓம் பூரண சரபேசா. ஓம் சாலுவேசாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சரபேஸ்வர பிரச்சோதயாத். அஸ்தபாதாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சரவ பிரச்சோதயாத். நரசிம்ம உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவ பறவையாய் எழுந்த என் கோவே
அரகர என சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரல் கூவி கூவி அழைப்பேன் சாலுவேசா சிறை இரண்டும் கண் மூன்றும் சூரியன் கரம் நான்காய் எம்மை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சர்வேசா வாழி வாழி எம்மை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரவேசா வாழி வாழி.
உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன் சாலுவேசா என்று. சிறை இரண்டும் கண் மூன்றும் சூரியன் முக்குடனே கரம் நான்காய் எமை காத்தருளும் கருணாகரனே. பரம்பொருளே சரவேசா வாழி வாழியவே எமை காத்தருளும் கருணாகரனே. பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. ஓம் சரபேஸ்வரா போற்றி, ஓம் சுருளி தாயே போற்றி, ஓம் பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
ஹரஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம் கட்டுரையாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, அண்ணார் அமுதகடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அகிலாண்ட நாயக பிரம்மாண்டர் சூலினி பிரத்யங்கரானமிக சர்வேஸ்வர பெருமானே.
ஆமா, சொல்ல மாட்டோமா? இவ்வளோ சொல்லி நம்ம சொல்ல மாட்டோம். நாங்கள் உன்னை விட்டா போயிடுவோம். எங்களுக்கு யார் இருக்கிறாங்க அப்புறம்? ம் எல்லாமே இங்கேருந்து தான் கிளம்பும். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவ்வளோதான். பஸ் எல்லாம் பேசிட்டாங்க, எல்லா வேலையெல்லாம் முடிஞ்சது. பூ அந்த பூ எடுத்து
அது ஒரு அறிவு Arivukili யூடியூபர்.
அப்படியா? ஆ
ஆமாம்.
சும்மா யார் யார் கொடுத்தாங்க தெரியுமா?
இருங்க, நான் சாப்பிடுறேன்.
வருகிறேனே, ஒரே நிமிஷம்.
ஒருத்தர் தான் தான் இருக்குது. சுபாகர் வந்தால் எல்லாத்தையும் மாற்றி. ஆஹா. அதுதான் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் மாற்றல யார்கிட்ட தீர்த்தம் தெளிவுன்னு கொடுத்து மாங்கொத்தி வச்சுன்னு அவங்க பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க இன்னொருத்தரெல்லாம் சொல்லின்னு இருக்காரு. நம்மள தான் யாராவது ஒருத்தர் இருந்தால் பத்து தீர்த்தம் தெளிப்பானா இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் தெரியும். பையன் வரலையாம்மா?